அக்கா இங்க பாருங்க, இது எல்லாமே 699 ரூபாய்.
இதுவா
ஓ, அதுவும் ஒண்ணு மட்டும் தானே எடுக்கணுமா?
ஸ்டோர் மாதிரியா இருக்கு, இது கடல் மாதிரியெல்லாம் இருக்கு.
வடமாநிலத்திலே ஒரே இடத்துல நீங்க இவ்வளவு சாரியும் பார்க்க மாட்டீங்க.
எந்த கலர் ரெண்டு எடுக்கிறது? எல்லாம் நல்லா அழகா இருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணத்திலேயே இந்த கடையில மட்டும்தான் இப்படி இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொன்னாங்க இது மட்டும் இல்ல, இன்னும் 2-3 ஸ்டோர் அவங்கள்ட்ட இருக்குதான். யாழ்ப்பாணத்திலேயே ஆபீஸுக்கு தேவையான சாரிகள் எல்லாமே நீங்க பெற்றுக்கொள்ளணும்டா ஃபைன் மார்ட்டுக்கு தான் நீங்க வரணும்.
ஓ, எல்லாத்துக்குமே தேவையான பிளேன் கலரா இருக்கட்டும், எந்தெந்த கலர் வேணும்னாலும் இங்க எடுத்துக்கலாம்.
அதுக்குமே விலை குறைவாகவும் 500க்கும் மேற்பட்ட சாரிகள் எல்லாமே ஒரே கலர்ல நீங்க பெற்றுக்கொள்ளலாம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தீங்க அப்படின்னா சுன்னாகம் சிக்னலுக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஃபைன் மார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஃபைன் மார்ட்னா இங்க சாரிகள் எல்லாமே விதம் விதமா ஒவ்வொன்றுக்கு, அதாவது ஆபீஸுக்கு தனிய, எங்க விசேஷமான நாள்களுக்கு எல்லாம் தனித்தனியான சாரிகள் இருக்குமென்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்குதான் நாங்க வந்திருக்கிறோம். என்ன
நம்மளே நாங்களும் நிறைய போன்லயா இருக்கட்டும் நிறைய இடத்துங்களையும் கேள்விப்பட்டோம். இந்த ஃபைன் மார்ட் வந்து சாரிங்கெல்லாம் இருக்கு, திருமணத்திற்காக இருக்கட்டும், பெண்களுக்கு தேவையான அனைத்து சாரிகளையும் இங்க இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மையா அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு பாக்குறதுக்கு நாங்க ரெண்டு பேருமே வந்திருக்கோம்.
உண்மைதான். ஏனெண்டா இங்க விலை குறைவாக இருக்குது அப்படின்றதுக்காக நிறைய பேர் வந்துட்டு இருக்கணும். நிறைய பேர் எங்கள்கிட்டயே கேட்டிருக்கணும், இங்க விலை குறைவா இருக்கு, உண்மையா தரமான சாரிகள் இங்க இருக்குதா அப்படின்றது. நாங்களும் வந்ததில்லை, இன்னைக்கு ஒருக்கா வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். உள்ளதான் போக போறோம். இனிதான் வந்து பார்க்க அப்புறம் என்ன விலைகள் இருக்குது, அந்த விலைகளுக்கு ஏத்த மாதிரி தரங்கள்ல சாரிகள் இருக்குதா அப்படின்னு தான் பார்க்க போறோம். உண்மையா ஃபைன் மார்ட் நிறைய பேர் வந்திருப்பீங்க. வந்து உங்களுடைய அனுபவங்கள் எப்படி, உண்மையாக இந்த சாரிகள் எப்படி இருந்த கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. என்ன நிறைய பேருக்கு அது தேவையா இருக்குது. நாங்க உள்ள போய் பார்ப்போம் முதல்ல எப்படி இருக்கு அப்படின்னு. சரி போமா
வாங்க.
இப்ப இங்க ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கணும். ஒண்ணு பாத்தீங்கன்னா அங்கால நாங்க வளமையாக போடக்கூடிய சாரிகளுக்காக இருக்குது, இங்கால இந்த திருமணத்துக்காக தனி இருக்குது இல்லைன்னா
ஃபுல்லாகவே பட்டு சாரீஸ், இங்கால எல்லாம் வெட்டிங் கலெக்ஷன்ஸ்
எல்லாமே இருக்குது. இப்ப எங்களுக்கு இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய சாரிகள் கொஞ்சம் காட்டுறீங்களா? ஏனெண்டா இங்க நான் பார்த்த வரைக்குமே தனித்தனியா ஒவ்வொரு கலருக்கண்டே பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கணும். உண்மையா அழகா இருக்குது அண்ணா. நீங்க சாரிகளை விட முதல்ல அதை அடுக்கி வச்சிருக்கிற விதங்கள் உண்மையா அழகா இருக்கு. ஏனெண்டா நிறைய பேருக்கு ஒவ்வொரு கலர் பிடிக்கும், சிவப்பு பிடிக்கும், பச்சை பிடிக்கும் அப்படின்றதுக்கு அவங்களுக்காக தனித்தனியா ஒவ்வொரு டிசைன்ல ஒவ்வொரு கலர்ல பிரிச்சு வச்சிருக்கணும். உங்களுக்கு புதுசா வந்து ஏதாவது டிசைன் ஒன்று காட்டுறீங்களா அண்ணா?
ஓகே. இங்கால பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒரு 7980 ரூபா. இது வந்து முந்தி 13,900 விற்றது. இப்போ காஃப் ப்ரைஸ் மாதிரி ஆஃபர் போட்டிருக்கோம் இந்த நியூ இயருக்கு.
நியூ இயருக்காக போட்டிருந்தீங்களா?
அதுலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாமே ரிச்சான கலர்ஸ் தான் ஃபுல்லாகவே. ஹெட் பீஸ் இது நல்ல ரிச் ஒர்க்கில் ஹெட் பீஸ் வரும்.
அழகா இருக்கு இந்த கலர்.
ப்ளவுஸ் பீஸ் பிளெயினாக தான் வரும் இதுகளுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கொஞ்சமாகலாம் இல்லை, இது ஃபுல்லாகவே இருக்குது. மற்றது அங்கால சைட்டும் இதில் ஆஃபர் சாரி தானே, ரெண்டு சைட்டுமே போட்டிருக்கோம் இந்த சாரி. இதுலேயே எவ்வளோ ஏகப்பட்ட சாரிகள் இருக்குது, ஆஃபர் சாரிலேயே மட்டும் ஏகப்பட்டது இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் சாரி பார்க்குறேன்னு சொன்னார், அது ஒரு ஃபர்ஸ்ட் லெவலுக்கு சரி இருந்த அப்படியான ஒரு 7950 ரூபா சாரி ஓகே இருக்குது.
அதுதானே.
ம்
இப்ப நாங்க நினைச்சோம் என்னடா விலை குறைவா இருக்குது, அப்ப கொஞ்சம் தரமும் கொஞ்சம் குறைவா தானே இருக்கும் அப்படின்னு.
இல்லை இல்லை, அந்த அதாவது 13,900 ரூபா விற்க வேண்டிய சாரி தான் நாங்கள் 7950 ரூபா. அது இப்போ ஓல்டு மாடல் எல்லாம் இல்லை, புதுசாக வந்த கொப்பர் ஜரியில் தான்.
Right, okay. இந்த சாரி நல்லா இருக்கு. அந்த துணியும் என்ன துணி என்ன இது?
ஓ, தரமும் நல்லா இருக்கு.
இதக்கா ஆர்ட் சில்க் தான் இருக்கு.
ஆர்ட் சில்க். அது அந்த சாஃப்டான ஒரு சில்க் மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு.
சாஃப்டாக இருக்கும், பொடியோட சேர்ந்து வரும்.
கலரும் நல்லா இருக்கு. இந்த ப்ளூவுக்கு இந்த பிங்க் கலர் மாதிரி நல்லா இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதில் கலர்ஸ் தானே இதில் கீழே இருக்கிறது எல்லாமே. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா
ம்
இது சாஃப்ட் சில்க் பட்டுன்னு சொல்கிறது. அப்படி அப்படி கசக்கி கையில் எடுக்கலாம், அப்படி சாஃப்டாக இருக்குது.
அதான் இது அப்படியே அந்த அப்படியே சாஃப்டா நிக்கும் ஏன்னா அப்படியே
எவ்வளோ மொத்தமான ஆக்கள்னாலும் சரி எல்லாருக்குமே பொடியோட நிற்கக்கூடிய மாதிரி ஒரு சாரி, அந்த பொம்மை கொண்டு நிற்காது.
நிக்கும். நல்ல கலரா இருக்கீங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இதில் கலர்ஸ் தான் இங்கால இருக்கிறது எல்லாமே.
இதுக்கு பிளவுஸ் பீஸ் இதுதானா?
இதுதான் ப்ளவுஸ்.
அதுதானே என்ன உள்ள இது என்ன விலை?
இது ஒரு 13,000க்குள்ளே இருக்குமா இதுகளெல்லாம்.
ஆ right, okay. இது எல்லாருக்குமே ஓகே இருக்குமே. சில பேர் என்ன எப்படின்னா நாங்க குண்டா இருக்கிறோம், உங்களுக்கு இது ஓகே இருக்குமா, மெலிசா இருக்குமா என்ன?
ஆமாம், இதெல்லாம் மெல்லியாக்களுக்கும் சரி குண்டானாக்களுக்கும் சரி எல்லாருக்குமே பொடியோட சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சாரி தான்.
எல்லாருக்குமே இது நல்ல கலரா இருக்கு. வெளியில பார்க்க சும்மா நார்மல் மாதிரி இருந்த சாரி உள்ள பார்க்க தான் நிறைய இதெல்லாம் இருக்குல்ல.
இதில் காம்பினேஷன் எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அங்கே பார்த்த அந்த சாஃப்ட் சில்க் பட்டுன்னா கலர்ஸ் இது எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான். இது எல்லாமே டிஃப்ரெண்டான கலர்ஸ் தான் ஃபுல்லாகவே. எல்லாம் பர்சனல் கலர்ஸும் இருக்குது, டார்க் கலர்ஸும் இருக்குது, எல்லா கலர்ஸுமே இதில் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ லோ பட்ஜெட்டில் கூரை சாரி 8,980 ரூபாயிலேருந்து இருக்குது. இது ஒரு டிசைனோட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்க கெட் பீஸ் ப்ளவுஸ் பீஸ் பிளெயினாக தான் வரும். பாடி ஃபுல்லாகவே இந்த டிஃப்ரெண்டான ஒரு டிசைனில் நல்ல ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாகவே ஒரு ஒர்க் வரும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கடைசியாக வந்த மாடல் இந்த டிஷ்யூ பட்டுன்னு சொல்கிறது. இப்போ நார்மலாக இப்போ செமி சில்க் ஆர்ட் சில்க் மாதிரி இல்லாமல் இது வந்து டிஷ்யூவில் வரும். இப்போ அந்த அம்பானி வெட்டிங் ப்ரோ ஃபுல்லாகவே இப்போ டிஷ்யூவோட ட்ரெண்டுக்கு மாற வலிக்கிட்டாங்க எல்லாரும். இது வந்து ஹெட் பீஸ், ப்ளவுஸ் பீஸ் இப்படி வரும். பாடி ஃபுல்லாகவே இப்போ பழமையான பட்டு சாரிக்கு வர மாதிரி இப்படி தூர தூர ஒரு புட்டா டிசைனோட வரும். இது எல்லாமே ஒரு 16,000 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் இந்த சாரிகள் எல்லாமே. இப்போ இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் லுக்கு இப்போ நார்மலாக எடுக்கக்கூடிய ஆட்களும் இதில் நார்மலாக ட்ரை பண்ணுவாங்க.
அக்கா இங்க பாருங்க, இது எல்லாமே 699 ரூபாய்.
இதுவா?
ஓ, அதுவும் ஒண்ணு மட்டும் தானே எடுக்கணுமா? ஒரு ஆள் ஒண்ணு மட்டும் தான் அன்னைக்கு எடுத்துட்டு போக முடியுமா?
அடோ அங்க பாருங்கன்னா ஒருவருக்கு சாரி மட்டுமே, ஒரே ஒரு சாரி மட்டும் தான்.
ஒருவருக்கு ஒரு
இதுல இருக்கக்கூடிய சாரிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா 699 ரூபாய்க்கு தான் இருக்குது. அதுவுமே ஒரு ஆளுக்கு ஒரே ஒரு சாரி மட்டும் தான் தருவாங்களா? ஏன்டா
ரெண்டு மூணுலாம் எடுத்துட்டு போகவும் முடியாதான்.
முடியாது. உண்மையா அழகான சாரிகள்லாம் இருக்குது. அதுவுமே 700 ரூபாய்க்கு நல்ல சாரிகள் இது எல்லாமே. இங்க பாருங்க,
இங்கே
வேலைக்கு வந்தீங்கன்னா வந்து எடுத்துட்டு போகலாம். ஏன்னா நேரம் செல்ல செல்ல நாங்க வந்தோம்னா மேல இருக்க நல்ல நல்ல சாரிகள் எல்லாம் எல்லாரும் எடுத்துட்டு போயிடுவாங்க.
அதுவுமே இது 699 ரூபாய்க்கு தான் நல்ல லாபமும் இருக்கு.
உண்மையா அது 699 ரூபாய்க்கு நல்ல சாரிகள்
அதான்.
நான் நினைக்கல. என்ன எல்லாரும் யோசிப்பேன், நம்ம வந்ததுக்கு இன்னுமே விலை குறைவான சாரிகள் ஒன்றுமே காட்டையிலேயே அப்படின்றது.
<laughs>
உண்மையா இது 699 ரூபாய்க்கு நல்ல சாரிகள். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த சாரி வேணுமா,
இது வேணுமா?
இல்ல இது வேணுமா,
இல்லாட்டி இதுவும் தான் வேணுமா?
இல்ல இது வேணுமா,
இது வேணுமா?
இது எல்லாமே வெறும் 699 ரூபாய்க்கு இருக்குது.
ஆனா ஒண்ணுதான் எடுத்துட்டு போவேன்.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்? சரி, ஓகே. இப்போ ஃபைன் மார்ட்னாலே எல்லாருமே சொல்லிவிடும் விலை குறைவா இருக்கும், 600 ரூபா 700 ரூபாய்க்கு சாரிகள் எல்லாமே இருக்கும்னு சொல்லிவிடும். ஆனா நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமா இருக்கும், இந்த விலையில இந்த சாரிகள் இருக்குதா உண்மையா, இல்ல அப்படி இருந்தாலும் அதுக்கு ஏத்த மாதிரி தரங்கள் இருக்கா அப்படின்றது எல்லாட்ட கேள்வியாவும் இருக்கும்.
ஓ, 400 ரூபாலேருந்தே இருக்குது சாரி.
400 ரூபாவா?
நான் இல்லையா 699 ரூபாய்க்கு தான் நம்ம வந்தப்ப பார்த்தோம்.
எங்களோட ஹேண்ட்லூம் அது அங்கே இருக்கிற பட்டு சாரி, ஒட்டன் சாரின்னா நார்மலாக 400 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓ
அது வந்து அங்கே எங்களோட ஹேண்ட்லூம் முன்கடை அங்கே இருக்குது.
ஓகே. அந்த இது அதாவது அந்த ஆபீஸ்களுக்கு போடுற சாரிகள் அதை சொல்றீங்களா?
ஓ, அந்த சாரி வந்து ஃபுல்லாகவே ப்ரைஸ் லெஸ்ஸாக தான் வரும். 400 ரூபா அந்த மாதிரி ரேஞ்செலாம் வரும்.
அந்த மாதிரி இருக்குது. ஓகே, அதையும் நாங்க பார்ப்போம். அதுக்கு முதல் இங்க இருக்கக்கூடிய இதுகள் இருக்க பார்ப்போம். வேற என்ன விலைகள்ல இங்க இருக்குது என்ன சாரிகள்
400 ரூபாலேருந்து 900, 950, 1000, 1250, அது 1500 ரூபாக்குள்ளேயே நிறைய சாரி இருக்குது. கொட்டன் சாரி, பட்டு சாரி வரைக்கும்
இருக்குது? ஓகே, இப்ப எல்லாருமே யோசிக்கணும் ஃபைன் மார்ட்னாலே விலை குறைவான சாரிகள் இருக்குது அப்படின்றது. இப்ப இங்க ஆக கூடின விலையில இருக்கக்கூடிய சாரி என்ன விலை சொல்லுங்க.
ஆகக்கூடிய விலையண்டா 90,000 வரைக்குமே அது பட்டு சாரி காஞ்சிபுரம் அந்த மாதிரி வரைக்குமே வரும். மற்றது 400 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இருக்கு. அதான் 400 ரூபாயில இருந்து 1,90,000 ரூபாயில மட்டும்தான் இருக்குது.
இல்லை 90,000.
ஏனெண்டா நான் இங்க நிறைய வீடியோக்களை பார்த்திருக்கேன், எல்லாருமே விலை குறைஞ்சதுதான் சொல்லியிருக்கணும். ஆக கூடின விலை என்றது ஒருத்தருமே சொல்லல, அதற்கு கேட்ப பண்ணிட்டு வந்துடுறேன் நான். ஏன்னா இங்க விலை குறைவானது மட்டும்தான் இருக்குதா, ஏன்னா கூடினது இல்லையா அப்படின்றது. நல்ல மண்ணா இங்க என்னென்ன மாடல்கள்ல சாரிகள் இருக்குது, என்னென்ன துணிகள்ல?
முன்பக்கத்தில் இருக்கிறது இதெல்லாம் 1000 ரூபா தான் நார்மலாக. இப்படியான சாரீஸ் சில்க் காட்டன் அந்த மாதிரி வரும்.
இது கொட்டன் சாரியா?
இதில் நீங்கள் யூனிஃபார்மாக கூட எடுக்கலாம்.
1000 ரூபா.
ஏன்னா இது ஃபுல்லாக இந்த கலர் தான்.
இது இப்ப எத்தனை வேணுமோ அத்தனை பேருக்கு எடுக்கலாம். அப்படியா
ஒரு அளவாறு 20 சாரி இருந்தாலும் யூனிஃபார்மாக எடுக்கலாம்.
எடுக்கலாம். எல்லாரும் ஒரே மாதிரி சாரி கட்ட போறீங்களே ஏதாவது கண்டா இதுல எடுக்கலாம்.
இந்த தனி ஒயிட் சாரி கேட்டு வருவீங்க, அவங்களுக்காக ப்ரைஸ் குறைவான சாரி ஒயிட்லேயே.
இது சாரி தானே, நான் துணி என்று நினைச்சேன்.
இல்லை ஃபுல்லாக பிளெயினாக தான் கூடுதலாக கேட்குறது. அதனால அப்படி நார்மல் விலையில் வந்து
எந்த டிசைனுமே இல்லாம பிளெயினா இருக்கு.
பிளெயினா இருக்குது. இது எல்லாமே 1000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. இங்க எல்லா கலரும் இருக்குது என்ன?
இந்த கவுண்டரில் இருக்கிற முழு சாரியுமே 1000 ரூபா தான். இந்த மாதிரி ஒரு டிசைனில் இருக்குது. அது இந்த மாதிரி வரும் செக் சாரி. இதெல்லாமே 1000 தான். அப்படியே எங்க உள்ள பாருங்க,
ஓகே. இதுகள் எல்லாமே 1000 தானே என்ன?
இந்த மாதிரி டிசைனில் வரும். இதெல்லாம் நார்மல் ஆஃபீஸ் வேர் மாதிரி. இதெல்லாம் 1250 ரூபாய்க்கு பட்டு சாரி வரும். இது நல்ல கிராண்டாக தான் இருக்கும் இந்த மாதிரி சாரி. மற்றது இதெல்லாம் முதல் 3000 ரூபா விற்றுனாங்க.
இது என்ன விலை?
முதல் 3000 ரூபா விற்றுனாங்க. நியூ இயருக்கு ஆஃபர் போட்டது. இது 1000 ரூபா தான் இந்த சாரி.
1000 ரூபாவா?
ஓ, பட்டு சாரி மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த துணி வந்து ஹோட்டலில் வரும். ப்ளவுஸ் கெட் பீஸும் இப்படி டபுள் கலரில் வரும். ஓ, இதெல்லாம் 1000 ரூபா. இதெல்லாம் 1750 ரூபா, இதெல்லாம் 1800 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளேயே வரும். நார்மல் காட்டன் சில்க் சாரீஸ் கவுண்டரில் இருக்கிற ஃபுல்லாகவே ஒரு 2000 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டத்துலேயும் இருக்குது, குபேர சில்க் அந்த மாதிரி. இதில் இப்படி ஃப்ளோரல் ஒர்க்கும் வரும். மற்றது இந்த மாதிரி 3 கலர்ஸ் இந்த மாதிரி அந்த மாதிரி டைப் சாரியும் வரும். மற்ற இதுக்கு ப்ளவுஸ் வந்து இப்படி போர்டர் கலரில் வரும். இதுதான் ப்ளவுஸ்.
Border colour.
மற்றது இதுகளுக்கும் இந்த இப்படி பர்பிளில் வரும் ப்ளவுஸ். இதுதான் ப்ளவுஸ். மற்றது ட்ரிபிள் கலர் சாரீஸ்லேயே இந்த மாதிரி ஒரு புதுசாக சாரி வந்தது.
இது நிறைய கலர் சேர்ந்த மாதிரி என்ன?
நிறைய கலர்ஸ் இந்த மாதிரி ரெயின்போ அந்த மாதிரி டிசைனில் வரும். மற்றது இந்த மாதிரி டைப்பில் சாரி எல்லாம் முதல்ல வந்து 15,000 12,000 அந்த மாதிரி வித்த சாரி தான் இப்போ 7,950. ரெண்டாவது இந்த மாதிரி டிசைன் வந்து கூடுதலாக வந்தது. இப்படியான சாரீஸில் நிறைய டிசைன் கலந்து வந்தது. இப்போ இது ஃபுல்லாகவே வெட்டி ஆஃபரில் போட்டது இந்த சாரீஸ்.
நிறைய கலர்ல இருக்கு என்ன? இது நல்லா இருக்குது.
இது ஃபுல்லாக இந்த சாரி தான் கவுண்டர் ஃபுல்லாக. அப்படியே போக போக ஒரு ஒரு ரேஞ்சுக்கு வரும். இதெல்லாம் கிராண்டான பட்டு சாரி. இதெல்லாம் 6000 ரூபா தான். இதெல்லாம் கூரை மாதிரி கூரை கட்டலாம். இந்த மாதிரி ஃபுல் ஒர்க்கில் வரும். ஒரு ஒரு கவுண்டர்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பட்டு சாரீஸ் வரும்.
பட்டு சாரி மிங்கால் இருக்குது என்ன?
இங்கால முன்பக்கம் ஆஃபீஸ் வேர் காட்டன் சாரி மாதிரி இங்கால போக போக பட்டு சாரியும் வரும்.
பட்டு சாரி
ஒரு 10க்குள்ளே இருக்கிற பட்டு சாரீஸை வந்து இங்கால சைட்டே மெயினாக வச்சுக்கோம். அங்கால வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூடுதலாக.
கூட தான் இருக்கு.
பட்டு சாரிலேயே அந்த கொப்பர் சாரின்னு சொல்லி கேட்டு வரீங்க, பொடி ஃபுல்லாக அந்த கொப்பர் ஒர்க் வருது. இப்படி டைப்பான சாரி தான்.
பொடி ஃபுல்லாக இந்த ஒர்க் வரும். கெட் பீஸ் ப்ளவுஸ் பீஸ் வேறு வேறு கலரில் வரும். இதுலேயும் வந்து பொடி ஒரே கலர் தான், ஆனால் ப்ளவுஸ் மட்டும் வேறு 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 கலர்ஸில் வரும். ரெட், மரூன்,
எங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஓகே.
ப்ரோக்கெட் டைப்லேயும் பட்டு சாரீஸ் வரும். இது வந்து ரீட்டெயிலே கொடுக்குற சாரி தான், ஆனால் அது யூனிஃபார்மாகவும் வரும். ஒரு 20-30 சாரினாலும் நீங்கள் யூனிஃபார்மாக எடுக்கலாம், ஒரே மாதிரி கலர் அடிக்க வச்சுக்கோங்க. இது தவிர ஸ்டோர்லேயும் இருக்குது இந்த சாரி, ஸ்டோரில் காட்டுறேன். இதெல்லாம் சும்மா சாம்பிள் டைப்பில் வச்சிருக்கோம். இதில் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா ஸ்டோரில் எடுத்து தருவோம். ஒரு 30-40 சாரி. நார்மலாக வெளியிலலாம் ஒரு 4000 ரூபா வரைக்குமே விற்பாங்க 1-2 பீஸ். அது இது வந்து நாங்கள் நிறைய இருக்கிறபடியாக ப்ரைஸ் குறைவாக வரும்.
இந்த சாரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா 500 ரூபா சாரி. இதுல கலர் எல்லாமே இருக்குது. ஆனா பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளேன்ல தான் வரும். இதுல பிளாக்ல இல்லையா அண்ணா?
இதுக்கு ஸ்டோர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் ரீஃபில் பண்ணல, முடிஞ்சது sir black saree.
Right okay. Right okay. இதுல எல்லா கலர்லயும் இருக்குது. எல்லாமே 500 ரூபா சாரி. என்ன இது கொட்டின் தானே?
Cotton, silk cotton.
Silk cotton.
அந்த மாதிரி சில்க் சேர்ந்த மாதிரில இந்த மாதிரி லைன்ஸ் வச்ச மாதிரி சாரியும் வரும். இதுகளுக்கு ப்ளவுஸ் கூடுதலாக அப்படி பிளெயினாக தான் வரும் இந்த மாதிரி சாரி. ஓ, இப்போ லைன்ஸ் இப்போ ட்ரெண்டிங் தானே, பாய்ஸ் இந்த ஷர்ட்டில் கூட வரும். அதே மாதிரி சாரீஸ்லேயும் வரும். இது ஃபுல்லாக இந்த சாரி தான், இந்த கவுண்டர் ஃபுல்லாக. கொஞ்சம் ஒரு ஒரு டைப்புக்கு வரும். காட்டன் சாரியில இல்லை கிராண்டான சாரியில் ரிச் காட்டனில் வரும். இதெல்லாம் துணி நல்ல குவாலிட்டி. இந்த மாதிரி ப்ளவுஸ் கெட் பீஸ் வரும்.
இது 1500 ரூபாவா?
ஓ, இதில் எப்படி பல்லக்கு டிசைன், அடுத்தது இப்படி வேறு டிசைன், இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
ரைட் ஓகே. இதுல நிறைய பேருக்கு இந்த சாரி தான் பிடிக்கும். இங்க பாருங்கம்மா,
இதெல்லாம் 1500 அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே வந்துடும்.
இது 1500 ரூபா என்ன?
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது நிறைய. இந்த மாதிரி கலர். மற்றது இப்படி மஸ்டர்டுக்கு வேறு காம்பினேஷனில் வரும்.
இந்த
Mustard green, purple.
Right okay.
மற்றது இந்த மாதிரி கல்யாணி காட்டன். இதில் வந்து புதுசாக வந்த மாடல். இது வந்து செக்கில் வரும். புதுசாக லாஸ்ட்டாக வந்த மாடல் இது. இது ஃபுல்லாக இந்த சாரி தான். கலர் செட் வந்து நிறைய இருக்குது. விருப்பமான கலர் எடுக்கலாம். மற்றது இந்த மாதிரி ஒரு சாரியும் இருக்குது. இந்த மகேஸ்வரி சில்க் காட்டன்னு சொல்லி இதெல்லாம் நீங்கள் இந்தியாவில் தான் கூடுதலாக பார்க்கலாம். கட்டனில் ரிச்சாக இருக்குது இந்த மாதிரி சாரீஸ்.
ஸ்டோர் மாதிரியா இருக்கு. இது கடல் மாதிரியெல்லாம் இருக்கு
வடமாநிலத்திலே ஒரே இடத்துல நீங்கள் இவ்வளோ சாரியும் பார்க்க மாட்டீங்க. ஹேண்ட்லூம் சாரி அந்த டீச்சர்ஸ் மாதிரி கட்டுவேன் நம்ம ஒரே மாதிரி ஜிஎஸ் ஆஃபீஸ் அதுக்கெல்லாம் வந்து ஒரே மாதிரி 100 சாரி கூட எடுக்கலாம்.
கொடுக்கறது. அதுதான்.
100 200 இந்த மாதிரி சாரி வந்து இந்த கவுண்டர்ல எல்லாம் அடிக்கிறோம்.
ஓகே. இதெல்லாம் என்ன விலைகள் இந்த சாரிகள் எல்லாமே?
இந்த மாதிரி இப்படி பிளேன் சாரிண்டா 1950 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இது இப்படி நல்லா ரிச்சாக போர்டு ரொம்ப வரும்.
ஓகே. இதுல ஆக விலை குறைஞ்ச சாரி இருந்தா என்ன விலை?
இது 1450 ரூபாய்க்கு இருக்குது. அது கடையில் இருக்குது.
1400 காட்டுங்க.
ஹேண்ட்லூமுக்குன்னு சொல்லிய முன்னால் கடை வச்சுருக்கோம். അതിൻ്റെ குவான்டிட்டி ஃபுல்லாக இங்கே இருக்குது இந்த கடை.
இங்க இருக்குதா?
அது இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சு இது கொஞ்சம் மெட்டீரியல் வித்தியாசமாக வரும். பாடி இந்த மாதிரி டைப், இந்த ப்ளவுஸ் எல்லாம் இந்த கலரில் வரும்.
பிளேன்ல வேணும்னா பிளேனும் இருக்குது. இப்படியான டிசைன்கள் இருக்குதா?
இந்த மாதிரி டைப் பண்ணால் 2250 ரூபா. இதில் நீங்கள் இந்த கவுண்டரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு சாரீஸில் வந்து 100 200 சாரி கூட இருக்கு.
இருக்கலாம், அதை எடுக்கலாம். இப்ப எல்லாரும் யோசிப்பினா ஒரே மாதிரி சாரி ஒரு 50 பேர் கட்டணும் அப்படி இருக்குதா அப்படின்னா இங்க இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே இருக்கு. கலர்ல சாரியத்தான் இருக்குது. அது நல்ல அழகான சாரிகளா இருக்குது. பின்னுக்கெல்லாம் திரும்பி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல அழகான சாரி இருக்குது.
அதாவது சாரி வந்து இப்படி டபுள் கலரில் மட்டும் இல்லை, தனி கலர்லேயும் வரும், ரன்னிங்கில் வர மாதிரி.
அது துணி மாதிரி இருக்குது.
ஓ, ஹேண்ட்லூம் சாரிலேயுமே தனி கலர் நீங்கள் எடுக்கலாம்.
உள்ள இது இருக்கு
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது பாருங்கள் நிறைய.
இருக்கு.
இது ஃபுல்லாக அந்த சாரி தான்.
இப்படி பிளேனா இருக்குது, எதுவுமே இல்லைன்னா இந்த சாரி என்ன விலை?
நல்ல ஒரு டைப். இதுவும் 1950 தான்.
1000 ஒன்றுதான், ஒரே துணி தான்.
துணியெல்லாம் ஒன்று தானே, கலருக்கெல்லாம் ஒரு ஒரு விலை வந்து இல்லை, துணி எல்லாத்துக்குமே ஒரே விலை தான். அடுத்தது அங்கால சைட்டும் இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாக
அதான் எங்க திரும்பினாலும் சாரியே தான் இருக்குது. இது அந்த பட்டிக் துணி தான் என்ன?
ஓ, இது பட்டிக் சாரி. ஃபுல்லாக ஹேண்ட்லூம் மாதிரி தானே பட்டிக்கும் ஆஃபீஸ் வேறு கட்டுற சாரி.
அந்த பட்டிக் சாரி.
இதில் கூட நீங்கள் ஒரே மாதிரி எடுக்கலாம்.
இது நீங்க இங்க கொடுத்து செய்யறீங்களா இல்ல நீங்க ரெடிமேட் எடுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் ஃபேக்ட்ரியில் வந்து அடிக்க சொல்லி சொல்லி அவங்க அடித்து தருவாங்க. நான் சொல்கிற டிசைனில்.
தருவாங்களா
எனக்கு இந்த ஓனாவே ஃபேக்ட்ரி இருக்குது இந்தியாவில்.
அவங்களுக்கு? இங்க
இது ஃபுல்லாகவே இந்தியன் சாரீஸ் தான். இதில் வந்து நீங்கள் பர்டிகுலரோட ஒரு 50 யூனிஃபார்ம் இந்த மாதிரி கூட எடுக்கலாம்.
எடுக்கலாம் ஒரே மாதிரி.
இதெல்லாம் ரீட்டெயிலுக்கு விற்கிறதா, வெளியில் ஒரு 4000 5000 ரூபாய்க்கு விற்பாங்க. அண்ட் இந்த வெலண்டினா இந்த மாதிரி சில்க் சாரீஸில் கூட நீங்கள் யூனிஃபார்மாக எடுக்கலாம் பாருங்கள். 1250 ரூபா தான் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம். என்ன கலர்ஸ் அங்காளி சைட் கூட இப்படி கவுண்டர் ஃபுல்லாக அடுக்கியிருக்கேன் பாருங்க. பட் இதெல்லாம் நீங்கள் அந்த கடையில் பார்த்தீங்க 1000 ரூபா சாரி, அதில் ஸ்டாக் பாருங்க. இது ஃபுல்லாக இந்த சாரி தான். இதெல்லாம் நீங்கள் ஒரு ஆள் வந்து ஒரு பீஸ் தான் எடுக்கலாம். அதில் ஹோட்டல்லேயே நல்ல கிராண்டான சாரி. இது ஃபுல்லாக இந்த சாரி தான். கடையில் கொஞ்சம் கொஞ்சம் சாரி வச்சுட்டு ஸ்டோரில் தான் நிறைய.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம்.
எல்லாருமே சாரி வாங்க கடைக்கு தான் போவாங்க.
ஆனா நாங்க சாரி கடலுக்கே வந்திருக்கிறோம்.
நாங்க ஃபைன் மார்ட்டுக்கு வந்திருக்கோம்.
ஓ, இன்னைக்கு ஃபைன் மார்ட்ல இந்த கடலுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நாங்க இந்த கடல்ல தரப்போறோம். எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. இந்த கடலுக்குள்ள நான் எங்க எனக்கு பிடிச்ச சாரிகள் எடுக்கிறது? எதை பார்த்தாலும் அழகா இருக்குது. ஆனா அவ்வளவுக்கு காசு இல்லையே. சரி கடவுளே, எனக்கு பிடிச்ச சாரிகளை தாங்க கொஞ்சம் கடவுளே. என்ன சொல்லி வாய் மூடுறதுக்கு இடையில எனக்கு சாரிகள் இல்ல. அதுக்கு அழகான சாரிகளா இருக்கு, நல்ல அழகான சாரிகளா இருக்கு. மஞ்சள் மங்களகரமானது, கடவுளா தான் தந்திருக்கிறார் எனக்கு. இது மட்டும் இல்ல, இங்க நிறைய இருக்கு தெரியுமா? நிறைய கலர்ல இருக்குது, நிறைய எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்குது. கடலுக்குள்ள போனா திரும்பி வரவே முடியாது. என்னன்னு நான் வெளியில வர போறனோ எனக்கு என்ன தெரியல. என்னோட வந்து டிலோஷியாவை காணவே இல்லை. கடலுக்குள்ள குதிச்சுட்டு போறடக்கா. நான் இந்த கடலுக்குள்ள சாரிய பாக்குறதா இல்ல என்னோட வந்து டிலோஷியாவை பாக்குறதான்னு தெரியல. எங்க ஆளுன்னே தெரியல. கடலுக்குள்ள இங்க மூழ்கிட்டாள்.
எங்க டிலோஷியா சத்தம் கேக்குது, ஆளை காணையில. டிலோஷியா, டிலோஷியா, என்ன? அட இங்க வந்து பாரு, எங்க நிக்கிறாரு? என்ன இதுக்குள்ள என்ன? இங்க இதுக்குள்ள வந்துட்டு கடலுக்குள்ள மூழ்கிட்டேன். அவங்க வாங்க, வெளியில வாங்க. உங்களை யார் இதுக்குள்ள பிடிச்சு விட்டது? இப்ப நீங்க வேற கடையில போயிட்டு ஒரே மாதிரி சாரி வாங்கணும் அப்படின்னா ஒரு 5 10 அப்படிதான் வாங்கலாம். இங்க அப்படி இல்ல. ஆக குறைஞ்சது அப்படின்னா 500 ஒரே மாதிரி சாரிகள் நீங்க இங்க பெற்றுக்கொள்ளலாம். அதுவுமே ஃபைன் மார்ட்ல.
ஓ, அதுவும் இல்லாம வேணுங்கிற கலர் மாதிரியும் எடுத்துக்கலாம், ஒரே கலர் மாதிரி ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். பிளேனாவும் இருக்குது, எல்லா சாரீஸுமே
டிஃப்ரெண்டான கலர்ல எல்லாம் இருக்கு. இந்த சாரி எல்லாம் பாருங்க,
பார்க்கவே அழகா இருக்கு.
கட்டினா இன்னுமே அழகா இருக்கும்.
வேணுங்கிற கலரா இருக்கட்டும், எல்லா கலருமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
பிளேன் சாரிகள் எல்லாமே இருக்குது. நாங்க அந்த ஆபீஸ் கட்டக்கூடிய சாரிகள் இருக்குல்ல, அது இன்னொரு கடலா மேல இருக்குது தனியா. நாங்க அதை காட்டுறோம் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் ஆபீஸ் போற ஆட்கள் எல்லாருமே ஒரே மாதிரி சாரி கட்டணும், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலர்ல சாரி கட்டணும்னு யோசிக்கணும். அப்படியான ஆட்களை கூட இங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ல நீங்க தனித்தனி தனியா எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்ல நீங்க ஒரு கடைக்கு நீங்க வாங்க போறீங்க, இல்ல நீங்க ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி கட்ட போறீங்கன்றாலும் இங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ல பிடிச்சு எத்தனை வேணுமோ அத்தனையும் நீங்க வந்து அள்ளிட்டு போகலாம். அப்படியே இல்ல இது ஓகே இருக்கு.
இந்த சாரி எடுத்தாச்சா?
அதான் இல்ல நான் பாத்துட்டு இருக்கேன். இதை பாருங்க, செக் பண்ணி
ஓ, இது நல்லா இருக்கு.
எந்த கலர் ரெண்டு எடுக்கிறது. எல்லாம் நல்லா அழகா இருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்கு. இது கொஞ்சம் நல்லா இருக்கு, இதை பாருங்க.
இது நல்லா இருக்கு.
லட்சக்கணக்குல இருக்கிறதால எனக்கு எதுண்டே எது. இப்ப இவ்வளவு நேரம் நாங்க கீழே இருந்த சாரிகள் எல்லாமே பார்த்துருந்தோம். நாங்கள் அதுக்குமே நிறைய அழகான சாரிகள், அதுவும் இப்ப நாங்க ஏதாவது ஃபங்க்ஷன்களுக்கு கட்டக்கூடிய மாதிரி சாரிகள் எல்லாமே இருந்தது. ஆனா இப்ப நாங்க மேல போயிட்டு இருக்கோம். மேல என்ன சாரிகள் இருக்குதுன்னா, இப்போ ஆபீஸ் வழியே கட்டுற சாரிகள் இருக்குதானே, அந்த அப்படியான சாரிகள், அந்த யூனிஃபார்ம் சாரிகள்னு சொல்லிடணும், அந்த மாதிரி சாரிகளுக்கு தான் நாங்க போறோம். சாரிக்கு போகல, கடலுக்கு போறோம்.
சாரி, கடலுக்கு போறோம்.
அப்ப இதுக்கு முதல்ல எங்க போனீங்கன்னா, இதுக்கு முதல்ல அதுக்கு தான் போனாங்க.
இது மெயின் கடல்.
இங்க பாருங்க, அப்பாடியோ அம்மா அவ்வளவு இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க இங்க பாருங்க எவ்வளவு சாரி இங்க.
பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு. ஒரு ஒரு கலரும் ஒரு ஒரு செட் படி அப்படியே அடிக்கடிக்க வச்சிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணத்திலேயே இந்த கடையில மட்டும்தான் இப்படி இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொன்னாங்க இது மட்டும் இல்ல, இன்னும் 2-3 ஸ்டோர் அவங்கள்ட்ட இருக்குதான். அதுலதான் அவங்க சொன்னாங்க என்னண்டா, ஒரே மாதிரி சாரி 500க்கு மேலேயும் நீங்க வேணுமெண்டா வாங்கி கொள்ளலாம். டிலோக்கு இந்த சாரி நல்லா இருக்கும். டிலோ எப்பவுமே எங்க வந்தாலும் சோம்பேறி மாதிரியே இருக்கும். எங்க அந்த எங்க தனக்கு இடம் கிடைக்குதோ அங்க போய் இருந்துருங்க. டிலோ இந்த சொன்னேன்.
உட்கார இல்ல, ஒரு ஒரு சாரியா தேடி கொண்டு இருக்கேன்.
இப்படிதான் சொல்லி ஏமாத்தும் டிலோ.
டயர்ட் ஆகிட்டேன். சாரி தேடி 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 டயர்ட் ஆகிட்டேன். அதான் உட்கார்ந்து இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன்.
உண்மைதான். யாழ்ப்பாணத்திலேயே ஆபீஸுக்கு தேவையான சாரிகள் எல்லாமே நீங்க பெற்றுக்கொள்ளணும்டா ஃபைன் மார்ட்டுக்கு தான் நீங்க வரணும்.
ஓ, எல்லாத்துக்குமே தேவையான பிளேன் கலரா இருக்கட்டும், எந்தெந்த கலர் வேணும்னாலும் இங்க எடுத்துக்கலாம்.
அதுக்குமே விலை குறைவாகவும் 500க்கும் மேற்பட்ட சாரிகள் எல்லாமே ஒரே கலர்ல நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஃபைன் மார்ட்டோட ஸ்டோர்ல நாங்க எல்லா சாரிகளுமே பார்த்திருந்தாங்க. ஆனா மெயினா எல்லாருமே சொல்லுவீங்க, ஸ்டோரை காட்டிட்டீங்க, அப்ப அவங்களோட உண்மையான கடை நாங்க வளமையா போற கடையை நீங்க காட்டலையே அப்படின்னு எல்லாருமே கவலைப்படுவீங்க. கடையை கூட உங்களுக்கு காணொலியில காட்டுறோம். அங்க என்னென்ன மாதிரி விலைகள்ல இப்ப என்ன ஆஃபர் போகுது அப்படின்றத கடையில போயிட்டு நான் காட்டுறேன்.
இன்னைக்கு நம்ம பார்த்தது ஃபைன் மார்ட்டோட ஸ்டோர்ல போய் தான் என்னென்ன சாரீஸ் எல்லாம் இருக்கு, டிசைன்ஸ்ல இருக்குது எல்லாமே இன்னைக்கு பார்த்தோம்.
ஆனா இப்ப நாங்க வந்திருக்க இடம் பாத்தீங்க அப்படின்னா ஃபைன் மார்ட்டோட கடைக்கு தான் வந்திருக்கோம். இப்ப எல்லாருமே யோசிப்பீங்க, ஸ்டோரை காட்டுனீங்க, கடையில கொண்டு போய் காட்டுங்க, இல்லைன்னா கடையில தான் நிறைய ஆஃபர் எல்லாம் போடணும் அப்படின்றது. அதுக்கு தான் வந்திருக்கிறேன். நிறைய ஆஃபர் உண்மையாகவே இருக்குது. நாங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு காட்டிட்டு வாரோம். எப்படி இருக்கிறது பாருங்க.
வாங்க.
இதுக்கும் உங்களோட கடை தான் என்ன ஃபைன் மார்ட்டோட?
ஓ, இது தனியாக ஹேண்ட்லூம் செக்ஷன். நீங்கள் அந்த ஸ்டோரில் பார்த்தீங்க டிசைன் வச்ச ஹேண்ட்லூம், மற்றது பிளேன், அதுக்கான சாம்பிள் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது.
ஓ மெயின் கடல் அங்க, இது கொஞ்சம் சின்ன கடை வச்சு.
ஓ, இதுதான் சும்மா நான் ரீட்டெயிலுக்கு வச்சுருக்கோம். இதில் அந்த யூனிஃபார்ம் சாரின்ற சாம்பிள்ஸும் அதை நான் செப்பரேட்டாக வச்சுருப்போம். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணுற ஒன்லேயும் எடுத்துடும்.
இங்க என்ன லைனிங் துணியாலும் இருக்குதா? இங்க நான் பார்த்த வரைக்கும் அப்படி இருக்குது. இங்க
ஓ, ஹேண்ட்லூம் சாரி, லைனிங் துணி, மற்றது இந்த ப்ளவுஸ் பீஸ்கள், மற்றது பிஸ்கட், இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் நம்ம அதுக்கு மெயினாக இல்லை, சும்மா சப்பா வச்சுக்கோம்.
அந்த ஆரி ஒர்க் பண்ண மாதிரியான அதுக்கு வச்சிருக்கிறீங்க இதுல. ஓகே,
அதில் இந்த பட்டிக் இந்த ரீட்டெயில்ஸும் இங்கே இருக்கலாம்.
அதுல பார்த்த மாதிரி பட்டிக்கும் இதுல இருக்கு.
நீங்கள் ஃபுல்லாகவே வந்து அந்த ஹேண்ட்லூம் டைப்பான சாரி தானே, அது அந்த வெக்கை இருக்காது, நல்லா சாஃப்டான சாரி, நிறைய நாளும் பாவிக்கலாம்.
கடையே அப்படித்தான் இருக்குது.
அதுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன்.
இங்கால ஸ்டார்டிங் வந்து 7950 ரூபாயிலேருந்து இருக்குது. இப்போ இது வந்து ஆஃபர் சாரி என்ன 13,900 விற்றது, இப்போ 7950 போட்டிருக்கோம். எங்கள்கிட்ட காஞ்சிபுரம் வந்து 42,500லேருந்து 90,000 வரைக்கும் இருக்குண்ணா. இப்போ இதெல்லாம் வந்து கூரை சாரி காஞ்சிபுரத்துலேயே பியோர் காஞ்சிபுரம்ன்றது, பியோர் சில்க் காஞ்சிபுரம். இதுலேயே சின்ன போர்டரும் இருக்குது, பெரிய போர்டரும் இருக்குது. சாம்பிளுக்கு தான் நான் காட்டுறேன். இது ஒரு சில்லி ரெட் மாதிரி, இது ஒரு ரெட்டிஷ் மெரூன், இது மெரூன்.
இது நல்ல ஒரு டார்க் மெரூன் உண்டு. இப்படி இப்போ இதில் இப்போ பிளேன் டைப் இது கூரையிலே பொடி ஒர்க் பார்க்குறேன்டால் பொடி ஃபுல்லாக ஒர்க்காக வரும். இதுலேயே வேறு வேறு டிசைன்ஸ் இருக்குது, வேறு வேறு கலர்ஸ் இருக்குன்னா வீடியோ லென்த்தாக போயிட்டு இருந்தானே நார்மலாகவே காட்டுறேன். இதுகள் இப்போ ஃபர்ஸ்ட் லுக்கு எடுப்பாங்க தானே, இப்போ பியோர் காஞ்சிபுரத்தில் ஃபர்ஸ்ட் லுக் எடுக்கிறவங்களுக்கு இப்படி பாடி ஒர்க்காக பார்க்குறனாலும் பார்க்கலாம், இல்லை இப்படி பிளெயின் டைப்லேயும் இருக்குது. இது எல்லாமே போஸ்டர் கலரில் இருக்குது, டார்க் கலர்ஸில் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா அது செலிப்ரிட்டிஸ் கட்டின சாரி கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போகுது இப்போ. இது வந்து ஜோதிகா கட்டின சாரி, ஜோதிகா கட்டின சாரி அதே கலரில் டிஷ்யூ மெட்டீரியலில் வந்துருக்குது. இது அதே வந்து அம்பானி வெட்டிங் கொடுத்தி போனதில் நயன்தாரா கட்டி போன சாரி இது. இது இது அம்பானி சாரி, அந்த நீட்டா அம்பானி கட்டின அந்த அதே கலரில். இது மூன்றும் இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கு. இந்த செலிப்ரிட்டிஸ் கட்டின வடிவா இப்போ அதே மாதிரியே சாரி நிறைய கேட்டுக்கொண்டு வராங்க. அதனால் அதுகள் இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே ப்ரைஸ் வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே 4500 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும்.
சரி, இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஃபைன் மார்ட்டோட கடலுக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையாக நிறைய கடலுக்குள்ள என்னென்னலாம் இருக்குமோ அதே மாதிரி இந்த ஃபைன் மார்ட்டோட கடலில் பார்த்தீங்கன்னா சகல விதமான சாரிகளுமே இங்கே இருக்குது.
ஓ, எல்லாத்துக்கும் தேவையான அனைத்து சாரிகளுமே விருப்பப்பட்ட கலர்ல எடுத்துக்கலாம்.
அதுவுமே எல்லாருமே யோசிக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு சாரி இல்லை ரெண்டு சாரி அப்படித்தானே பெற்றுக்கொள்ளலாம், ஒரே மாதிரி சாரி அப்படியெல்லாம் இல்லை. குறைஞ்சது 500க்கும் மேற்பட்ட சாரிகள் நீங்கள் ஒரே மாதிரி ஒரே கலரில் எல்லாருக்குமே பெற்றுக்கொள்ளலாம். அதுக்குமே இந்த ஃபைன் மார்ட்டில்.
ஓ, திருமணத்துக்கு தேவையா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஒஃபீஷியல் சாரியிலேருந்து அனைத்துமே இங்கே பெற்றுக்கொள்ளலாம்.
யாழ்ப்பாணத்திலேயே முதல் முறையாக இப்படியான சாரி கடல் அப்படின்றது ஃபைன் மார்ட்ல மட்டும்தான் நீங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையான சாரிங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க.
எடுத்துட்டு போக வேண்டாம், அள்ளிட்டு போங்க நீங்க எல்லாருமே.
இது ஃபைன் மார்ட் இல்லை, ஃபைன் மார்ட் கடல்.
கட்டாயம் இந்த காணொளி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏனெண்டா எல்லாருக்குமே தெரியாது இந்த கடல் இங்க இருக்குது, அதுக்கு யாழ்ப்பாணம் சுன்னாகத்துல இந்த கடல் அமைஞ்சிருக்கு அப்படின்றது. லட்சக்கணக்கான சாரிகள் இங்க இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி கலர்களை நீங்க பார்த்து, டிசைன்களை பார்த்து குறைஞ்ச விலையில நீங்க அள்ளிட்டு போகலாம் எல்லாத்தையுமே. மறக்காம நீங்களும் ஃபைன் மார்ட்டுக்கு வாங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.
நான் உங்கள் டிலோஷியா. பாய்.
பாய்.